வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். கிளீன் sri lanka வேலை திட்டத்தினூடாக இலங்கை அரசாங்கம் மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் வரவேற்கத்தக்க விடயமாகவே கருதப்படுகின்றது. அதாவது வாகனங்களில் பொருத்தப்பட்டிருக்கின்ற தேவையற்ற பொருட்கள், அதாவது விபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களை அகற்றும் நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. இது உண்மையில் வரவேற்கப்பட வேண்டிய ஒன்றாகவே இருக்கின்றது. இதன் வாயிலாக தொடர்ந்தும் கிளீன் sri lanka வேலை திட்டத்தினூடாக நாட்டுக்குள் வருகின்ற மது, கஞ்சா, கசிப்பு போன்ற விஷயங்களையும் உடனடியாக நடைமுறைப்படுத்தி அவற்றை தடை செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதனையும் நாங்கள் இதன்பால் தெரிவித்துக் கொள்கின்றோம். இலங்கை அரசாங்கத்தின் கிளீன் sri lanka வேலை திட்டத்தை தமிழருவி வரவேற்றுக் கொள்கிறது. இதே போன்று பல வேலை திட்டங்கள் வாயிலாக நாட்டை கிளீன் செய்து ஒரு நல்ல நாடாக உருவாக்க வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி முன்னெடுக்கப்படும் கையெழுத்து சேகரிக்கும் போராட்டம் யாழ்ப்பாணம் தென்மராட்சி பகுதியில் நடைபெற்றுள்ளது. பொதுமக்கள், வர்த்தகர்கள் உள்ளிட்ட பல தரப்பினர் இந்த கையெழுத்து சேகரிக்கும் போராட்டத்தில் பங்கேற்றனர். நீண்ட காலமாக அரசியல் கைதிகள் எனும் போர்வையில் கைது செய்யப்பட்டு சிறையில் தடுத்து வைக்கப்பட்டவர்களையும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்களையும் விடுதலை செய்யுமாறு கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக அரசியல் கைதிகளை விடுவிக்குமாறு கோரி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் சமூக அமைப்பினரால் தென்மராட்சி பகுதியில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் காரைநகர் கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடிப்பில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைதான 10 இந்திய மீனவர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளன. கைதான மீனவர்கள் ஊர்காவல்துறை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டன. இதன்போது அவர்களை எதிர்வரும் 23ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். கைதான 10 பேரும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக யாழ் மயிலட்டி கடற்தொழில் திணைக்களத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து குறித்த 10 பேருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பெரும் போகத்திற்காக விவசாயிகளுக்கு வழங்கப்படும் 25,000 ரூபாய் நிதி உதவினை 2 கட்டங்களாக வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கு உர மானியங்களை வழங்கும் அரசாங்கத்தின் திட்டம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளுக்கான 25,000 ரூபாய் கொடுப்பனவு 2 கட்டங்களாக வழங்கப்படுகின்றன. முதல் கட்டத்தில் 15,000 ரூபாய் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளதுடன் இரண்டாம் கட்டத்தில் 10,000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட உள்ளது. அத்துடன் விவசாயிகளின் உர தேவைகளை பூர்த்தி செய்யும் ஒரு நேர்மறையான மற்றும் முறையான அமைப்பை செயல்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். அதற்காக விவசாய அமைப்புகளிடமிருந்து யோசனைகள் கோரப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நிதி உதவிகளுக்கு மேலதிகமாக அரசாங்கம் தற்பொழுது பொட்டாசியம் குறியீட்டு உரத்தை இலவசமாக வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கிளீன் sri lanka வேலை திட்டத்தின் கீழ் முச்சக்கர வண்டிகளில் பொருத்தப்பட்டுள்ள உதிரி பாகங்கள் அகற்றப்படுவதால் தாம் கடும் இன்னல்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாக உதிரிபாக விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். நாடு தழுவிய ரீதியில் முன்னெடுக்கப்படும் கிளீன் sri lanka வேலை திட்டத்திற்கு இணையாக நேற்று முன்தினம் பேருந்து மற்றும் முச்சக்கர வண்டிகள் என்பன சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டன. முச்சக்கர வண்டி மற்றும் பயணிகள் பேருந்துகளில் பொருத்தப்பட்டுள்ள அனர்த்தத்தை ஏற்படுத்தும் அபாய பொருட்களை அகற்றுவதற்காக வழங்கப்பட்ட நிவாரண காலம் 3 மாதத்திற்கு நீடிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறான பின்னணியில் காவல்துறை இந்த சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. முச்சக்கர வண்டி மேலதிக பொருள் உற்பத்தியாளர்கள் சங்க உப செயலாளர் நாமல் பிரசன்ன கொழும்பில் செய்தியாளர் சந்திப்பு ஒன்றை நடத்தியுள்ளார். கிளீன் sri lanka வேலை திட்டம் காரணமாக தங்களது தொழில்துறையினர் இன்னல்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையை பொறுத்தவரையில் மலையகத்தில் வறுமை அதிகரித்துக் கொண்டு செல்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். சம்பளத்தை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு வறுமை மலையகத்தில் நிலவவில்லை எனவும் அது பல்வகை தன்மையுடையது எனவும் மனோ கணேசன் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற அமர்வின் போது இந்த விடயம் தொடர்பில் கருத்தை தெரிவித்துள்ளார். இலங்கை என்ற தீவுக்குள்ளேயே இருக்கும் ஓர் தீவாக மலையகம் திகழ்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் கூறினார். இலங்கையிலுள்ள மிகவும் பின்தங்கிய மக்களாக பெருந்தோட்ட மக்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். உணவு பாதுகாப்பு இன்மையை எதிர்நோக்கி வாழக்கூடிய மக்களாக பெருந்தோட்ட மக்களை உணவு பாதுகாப்பு நிறுவனம் அடையாளப்படுத்தியுள்ளதாகவும் சபையில் சுட்டிக்காட்டினார். இதேபோன்று இலங்கை செஞ்சிலுவை சங்கம் மற்றும் உலக செஞ்சிலுவை சங்கத்தின் அறிக்கையில் மலையக மக்கள் பின்தங்கிய நிலையில் உள்ளதனை உறுதிப்படுத்துவதாக மனோ கணேசன் தெரிவித்தார். இதனிடையே தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளமாக 2000 ரூபாய் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் வலியுறுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஊடக இணைப்பாளருக்கு முதலில் வகுப்பு எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஊடக இணைப்பாளர் அண்மையில் வெளியிட்ட கருத்து தொடர்பில் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டிருந்தார். புத்தளம், சிலாபம், நீர்கொழும்பு, கொழும்பு, கொள்ளுப்பட்டி, வெள்ளவத்தை, வத்தனை போன்ற இடங்களில் தமிழர்கள் குடியேற்றப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஊடக இணைப்பாளர் கூறியுள்ளதாக சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். கடந்த கால வரலாறு சரிவர தெரியாமல் அந்த நபர் அவ்வாறு கூறியுள்ளதாகவும், எனவே தேசிய மக்கள் சக்தி முதலில் தமது ஊடக இணைப்பாளருக்கு வரலாற்றை கற்றுக் கொடுக்க வேண்டும் என குறிப்பிட்டார். தேசிய மக்கள் சக்தியின் ஊடக இணைப்பாளர் குறிப்பிட்ட விடயம் மிகவும் ஆபத்தானது ஒன்று எனவும் சுட்டிக்காட்டினார். 1970 1985ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் அனுராதபுரத்தில் இருந்த 22,000 தமிழ் மக்கள் இரவோடு இரவாக கலைக்கப்பட்டதாகவும் ஸ்ரீதரன் சபையில் நினைவுபடுத்தியிருந்தார். இதே நேரம் கொழும்பில் உள்ள தமிழர்கள் சிங்களவர்களாக மாற்றப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். மியன்மார் ஏதிலிகள் விடயத்தில் அரசாங்கம் சர்வதேச சட்டங்களை மதித்து செயல்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் கேட்டுக் கொண்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். ஏதிலிகள் விடயம் தொடர்பில் ஜனாதிபதிக்கு அனுப்பிய கடிதம் தொடர்பிலும் நாடாளுமன்றத்தில் நினைவுபடுத்தினார். மியன்மார் ஏதிலிகளை மீண்டும் அவர்களின் நாட்டுக்கு அனுப்பாமல் ஐக்கிய நாடுகள் அகதிகள் முகவரத்தின் உதவியோடு அவர்கள் விரும்பும் நாட்டில் நிரந்தரமாகவோ அல்லது தற்காலிகமாகவோ குடி அமர்த்துவதற்குரிய வேலை திட்டங்களை முன்னெடுக்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தினார். மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தின் போது நாட்டிற்கு வருகை தந்த அகதிகள் ஐக்கிய நாடுகள் அகதிகள் முகவரத்தின் உதவியோடு அனுப்பப்பட்டதாக சபையில் சுட்டிக்காட்டியிருந்தார். இதே நேரம் உள்நாட்டு யுத்தத்தின் போது இலங்கையிலிருந்து வெளியேறிய பலர் உலக நாடுகளில் அகதிகளாக வசிப்பதனையும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் நினைவுபடுத்தியிருந்தார். இன்று மழையுடனான காலநிலை அதிகரிக்கும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் சில இடங்களிலும் இவ்வாறு மழை பெய்யக்கூடும். குறித்த பகுதிகளில் 75 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் காற்றானது மணித்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரித்து வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த வருடத்தின் முதல் 5 நாட்களில் மாத்திரம் 39,415 சுற்றுலா பயணிகள் நாட்டை வந்தடைந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி ரஷ்யா, இந்தியா, பிரித்தானியா, ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகளிலிருந்தே அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு பிரயோகித்துள்ளனர். ரஷ்யாவிலிருந்து 6,481 பேரும், இந்தியாவிலிருந்து 6,183 பேரும், பிரித்தானியாவிலிருந்து 2,928 பேரும் நாட்டுக்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. புத்தாக்க வேலை திட்டத்தின் ஊடாக உலக சந்தையில் இலங்கைக்கான பங்கை அடைய முடியும் எனவும் புதிய மாதிரிகள் மூலம் புதிய சந்தை வாய்ப்புகள் உருவாகும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஆய்வு மற்றும் அபிவிருத்திக்கான வணிகமயமாக்கல் அணுகுமுறையை ஏற்படுத்துவதற்காக ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பத்துடன் இணைந்து ஆய்வு மற்றும் அபிவிருத்தி செயல்முறை நாட்டின் பொருளாதாரத்தை எழுச்சி பெற செய்து ஒட்டுமொத்த மனித மற்றும் சமூக வளர்ச்சிக்கும் பங்களிப்பு செய்யும். நாட்டில் புத்தாக்க திறன் கொண்டவர்கள் கிராமிய அளவில் உருவெடுத்தாலும் அவர்களின் யோசனைகள் மற்றும் ஆக்கங்களை உள்வாங்குவதற்கும் அவர்களுக்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகள் குறைந்த அளவிலேயே காணப்படுகின்றன.
இந்த மனித வளத்திற்கு சுதந்திரமாக சிந்திக்க தேவையான சூழலை உருவாக்குவதன் ஊடாகவும் அவர்களின் புதிய யோசனைகளை சிறந்த பொறிமுறையின் ஊடாக பெறுவதன் மூலம் இலங்கையை எதிர்காலத்தில் ஒரு புத்தாக்க மையமாக மாற்ற முடியும். இதுவரை வருடாந்த மொத்த தேசிய உற்பத்தியில் 0.12% குறைவான அளவே ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்திக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ஏராளமான இயற்கை வளங்கள் இருந்தாலும் அவற்றின் முறையான முகாமைத்துவம் மற்றும் பெறுமதியான ஆராய்ச்சி என்பன இன்னமும் பொருளாதார பிரதிபலன்களுக்காக பயன்படுத்தப்படவில்லை என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ரஷ்யாவில் ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுக்கும் 25 வயதிற்கு உட்பட்ட மனைவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. பிறப்பு விகிதத்தை அதிகப்படுத்துவதற்காக ரஷ்யா இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவில் கரேலியா மாநிலத்தில் 25 வயதிற்கு உட்பட்ட கல்லூரி அல்லது பல்கலைக்கழகத்தில் முழுநேர படிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் மாணவிகள் ஒரு ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுத்தால் அவர்களுக்கு 1,00,000 ரஷ்ய ரூபில் ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. இந்த புதிய சட்ட விதிமுறைப்படி இறந்த குழந்தையை பெற்றெடுக்கும் மனைவிகளுக்கு இந்த தொகை கிடைக்காது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உடல்நலக் குறைவால் குழந்தை இறக்கும் பட்சத்தில் தொகை திரும்ப பெறப்படுமா என்பன உள்ளிட்ட தகவல்கள் தெளிவுபடுத்தப்படவில்லை. மேலும் விசேட தேவையுடைய குழந்தையை பெற்றெடுக்கும் நபர்களுக்கு இந்த விதிமுறை பொருந்துமா என்பவற்றை இந்த சட்ட விதிமுறைகள் தெளிவுபடுத்தவில்லை. குறித்த மாகாணத்தை போலவே ரஷ்யாவின் பிற பகுதிகளிலும் பிறப்பு விகிதத்தை அதிகரிக்க இது போன்ற திட்டம் செயல்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்யாவில் 11 பிராந்திய மாகாணங்கள் குழந்தை பெற்றெடுக்கும் மாணவிகளுக்கு நிதி சலுகைகள் வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. உக்ரைனின் ஸ்போரிசியா நகரில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் 13 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 113 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலால் அப்பகுதியில் பொது போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொதுமக்களை ஏற்றிச் சென்ற பேருந்தை இலக்கு வைத்தே குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதுடனும் காயமடைந்தவர்களில் 10 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 21ஆம் நூற்றாண்டில் இந்தியா நம்ப முடியாத வேகத்தில் முன்னேறி வருவதாக அந்த நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். திறன் நிறைந்தவர்களுக்கான உலகின் தேவையை இந்தியா பூர்த்தி செய்யும் என்றும் மோடி தெரிவித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஒடிசாவில் நடைபெற்ற 18வது வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கான மாநாட்டில் கலந்து கொண்ட நரேந்திர மோடி இதனை தெரிவித்துள்ளார். இன்னமும் பல தசாப்தங்களுக்கு உலகின் இளமையான திறமை மிக்கவர்கள் உள்ள நாடாக இந்தியா திகழும் எனவும் திறமையானவர்களுக்கான உலகின் தேவையை இந்தியா பூர்த்தி செய்யும் எனவும் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அதற்கான ஆற்றல் இந்தியாவிடம் உள்ளது எனவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கருக்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். தற்சமயம் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள மீனவர்களை சுட்டிக்காட்டி இந்த கடிதத்தை அவர் எழுதியுள்ளார். அவர்கள் தங்கள் வாழ்வாதாரத்திற்கு மீன்பிடி தொழிலை மட்டுமே பெரிதும் நம்பியுள்ளதாகவும் அவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடிப்பதால் அவர்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் குறித்த கடிதத்தில் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். உரிய இராயந்திர பொறிமுறைகளை முன்னெடுத்து அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவிக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கரை கேட்டுக் கொண்டுள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.